Mind blowing Vellore.
ஓம் வஜ்ரநாகாய வித்மகே பீஷண சம்சாய தீமகி தன்ன நரசிம்ம பிரஜோதயாது. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. வேலூர் பாலாற்றங்கரையிலே வீட்டிருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்தில் நாளை, அதாவது 10ஆம் தேதி 10/1/25 அன்று பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் வைகுண்ட லோகத்தில் இருந்து நமக்கு காட்சியளிக்க இருக்கின்றார். நாளை காலை 7 மணி அளவிலே பகவான் வைகுண்ட லோகத்தில் இருந்து வாசலை திறந்து அடியவர்களுக்கும் பக்தர்களுக்கும் காட்சி தர இருக்கின்றார். இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பக்த கோடிகள் அனைவரும் வந்து பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வைகுந்த நரசிம்மராக, வைகுந்த லோக நரசிம்மராக, வைகுந்த லோகத்திலிருந்து பகவான் மகாலட்சுமியோட காட்சி தருகின்ற இந்த அரிய காட்சியினை கண்டு இன்புற்று வாழ வேண்டும். சர்வ மங்கள ஐஸ்வர்யங்களை பெற்று எல்லாம் வல்ல லக்ஷ்மி நரசிம்மருடைய ஆசியை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கோபிகா ரமண கோவிந்தா கோவிந்தா.